ரெண்டே ரெண்டு முட்டை இருந்தால் போதுங்க. பத்தே நிமிஷத்தில் பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பரான முட்டை சேமியா செஞ்சிடலாம். இது குழந்தைங்களேன்னு பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. செய்ய ரொம்ப டைம் எல்லாம் ஆகாது, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை உங்கள் கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம், அவ்வளோ நல்லா இருக்குங்க. சரி வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க மறக்காம சேனலுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நீல வாட்டில் வெட்டி வச்சுருக்க மூணு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினாலே போதுங்க. இந்த வெங்காயம் அதிகமாக சேர்க்கறதுனால டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கறதுனால அப்படியே பிரியாணி ஸ்மெல்ல ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூள் இது கூட வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுவே கொஞ்சம் காரமாக இருக்குது அப்படின்றதுனால நான் தனியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லாவே வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்குங்க. அதனால தான் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து உடச்சி ஊற்றுற உடனே கிண்டாமல் ஒரு நிமிஷம் வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் கிண்டுனீங்கன்னா அந்த மஞ்சள் கருவோட பச்சை ஸ்மெல் வந்து அடிக்கவே அடிக்காது. நல்லா உதிரி உதிரியாக பூ பூவாக இதை மாதிரி வெந்து இருக்குங்க. இப்போ பாருங்கள், முக்கால்வாசி பதம் வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் புதினா மல்லி இலை. புதினா மல்லி இலை சேர்க்கறதுனால வாசம் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து அணில் சேமியா சேர்த்துக்கிறேன். இது ரோஸ்டட் வர்மசலின்றதுனால அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லை நீங்கள் மற்ற சேமியா ஏதாவது சேர்த்துக்கிறீங்கன்னா ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த முட்டை மசாலாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலக்கினதுக்கு அப்புறமா சேமியா எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அதிகமாக ஊற்றுனீங்கன்னா குழஞ்சி வந்துடும். அணில் சேமியா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும்ன்றதுனால ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு மூணே நிமிஷம் கழிச்சு நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தண்ணி நல்லாவே இழுத்துருக்கோங்க. எதுக்காக மூடி சேர்த்து செய்கிறதுனா டாப் டு பாட்டம் வரைக்கும் நல்லாவே சாஃப்டாக வேகும். அதனால தான் அடி பிடிச்சிருக்கான்றதுக்காக ஒரு நடை கிண்டி பார்த்து தண்ணி ஃபுல்லாக வந்துனதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா சூப்பரான முட்டை சேமியா ரெடி. இன்னும் கொஞ்சம் வேணால் மல்லி இலை தூவி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. முட்டை முந்திரி பருப்பு எல்லாமே இருக்குன்றதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ரெசிபி நிறைய என் சேனலில் இருக்குது. வேணும்னு நினைக்கினா அதை கூட செக் பண்ணி பாருங்கள்.